அரிசி தட்டுப்பாடு குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் சோடா என நினைத்து டீசலை அருந்திய ஆண் குழந்தை மரணம். அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலத்தில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். கொழும்பு இரவு விடுதியில் அடாவடித்தனமாக மோதலில் ஈடுபட்ட யோசிதவின் குழு. நாட்டிற்கு ஆபத்தென்றால் ரணில் மீண்டும் வருவார், அடித்து கூறும் வஜித அபேவர்த்தன. கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் இறங்கவுள்ள முக்கிய சங்கங்கள். யாழில் பதினேழு வயது சிறுமி தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. சுற்றி வளைக்கப்பட்ட ஃபேஸ்புக் விருந்து, சிறுமிகள் உட்பட எழுபத்தி ஆறு பேர் அதிரடியாக கைது. நாடு முழுவதிலும் சுமார் ஏழு மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை ஏற்படும் என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரும்போக பருவத்தில் இரு சந்தர்ப்பங்களில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் நெல் பயிர்ச்செய்கை அழிந்துள்ளதாகவும் இது அரிசி பற்றாக்குறைக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போது எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ஹெக்டேயர் அளவுக்கு நெல் பயிரிடப்பட்டுள்ளதாகவும் வெள்ளத்தால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளில் குறைந்தபட்சம் இருபது சதவீதம் வரை எதிர்பார்த்த விளைச்சல் இழப்பாகியிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் அறுவடை நேரத்தில் காட்டு யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகளினால் நெல் வயல்கள் சேதமடைவதால் விளைச்சல் மேலும் குறையும் என எதிர்பார்ப்பு உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரிசி பற்றாக்குறையை சமாளிக்க அடுத்த பருவத்தில் குறைந்தது ஏழு லட்சம் ஹெக்டேயர் பரப்பளவில் நெல் பயிரிடல் மேற்கொள்ள வேண்டும் என அனுராத தென்னகோன் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் தினசரி அரிசி தேவையானது ஆறாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் என்பதுடன் ஆண்டுதோறும் இருபத்தி மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது மெட்ரிக் டன் அரிசி தேவைப்படும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் அரிசி களஞ்சியம் குறையுமாயின் நாட்டின் அரிசி களஞ்சியம் குறையுமாயின் நாடு கடுமையான அரிசி பற்றாக்குறையை சந்திக்க நேரும் என்பதுடன் அரிசியை இறக்குமதி செய்யும் நிலை ஏற்படக்கூடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் சோடா என நினைத்து டீசலை அருந்திய ஆண் குழந்தை பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் யாழில் பதிவாகியுள்ளது. ஊர்காவத்துறை நாரந்தனை தெற்கு பகுதியைச் சேர்ந்த ஒரு வயது ஒன்பது மாதங்களே நிரம்பிய குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த பதினெட்டாம் திகதி குழந்தையின் தந்தை உழவு இயந்திர திருத்த வேலையில் ஈடுபட்டுள்ளார். அதன் பின்னர் டீசலை ஒரு போத்தலில் வைத்துவிட்டு சென்றுள்ளார். இதன்போது அவ்விடத்திற்கு வந்த குழந்தை சோடா என நினைத்து டீசலை அருந்தியது. இந்நிலையில் குழந்தை மயக்கமுற்றது. பின்னர் குழந்தை ஊர்காவற்துறை வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்நிலையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குழந்தை சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மேற்கு மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பிறகு பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேற்கு சப்ரகமுக, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன்படி மேல் சப்ரகமுக மற்றும் தென் ஊவா, வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இதற்கமைய மேல் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. யோசித ராஜபக்ஷ, அவரது மனைவி மற்றும் ஒரு குழுவினர் யூனியன் பிளஸ் பார்க் வீதியிலுள்ள இரவு விடுதிக்கு வந்த நிலையில் மோதல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரவு விடுதியின் வழக்கமான நுழைவு நடைமுறைகளின் ஒரு பகுதியாக பாதுகாப்பு ஊழியர்கள் அடையாள மணிக்கட்டு பட்டைகள் அணியுமாறு கூறினர். இதற்கு அந்த குழு இணங்க மறுத்ததால் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டு மோதலாக மாறியுள்ளது. இது உடல் ரீதியான வன்முறையாக மாறியுள்ளது. இரவு விடுதியில் இருந்த பவுன்சர்கள் பின்னர் சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். காயமடைந்த பவுன்சர் தற்போது கொழும்பில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். கொம்பனி தெரு போலீசார் இந்த விவகாரம் குறித்து விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். நாட்டிற்கு ஆபத்து ஏற்படுத்தும் பட்சத்தில் எந்தவித நிபந்தனையுமின்றி தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தயாராகவே இருக்கிறார் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜித அபேவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடளாவிய ரீதியில் யானை சின்னத்தின் கீழ் ஐக்கிய தேசிய கட்சி தேர்தலில் களமிறங்கியுள்ளது. நாடு வீழ்ச்சி அடைந்த அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஐக்கிய தேசிய கட்சியே அதனை மீட்டெடுத்திருக்கிறது. அதற்கமைய இனிவரும் காலங்களில் நாட்டுக்காக ஐக்கிய தேசிய கட்சி அதன் பணிகளை தொடர்ந்தும் முன்னெடுக்கும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு எதிர்க்கட்சித் தலைவரானதிலிருந்து ரணில் விக்ரமசிங்க இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார். எனவே தற்போது தேவையற்ற பிரச்சினைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என அவ்வாறானவர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சமூகத்தில் எந்தவொரு சமூகத்தினருக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தப் போவதில்லை. எனவே முதலில் இந்த அறிக்கையை முழுமையாக வாசிக்குமாறு சகலரையும் வலியுறுத்துகின்றேன். அவ்வாறு அதனை முழுமையாக வாசிப்பவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக வேலை திட்டங்களில் இருந்து வெளியேறுவர் எனவும் அவர் கூறியுள்ளார். தபால், ரயில்வே, சுகாதார மற்றும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் உதவித்தொகை, விடுமுறை கொடுப்பனவுகள் மற்றும் பதவி உயர்வுகள் ஆகியன குறைக்கப்பட்டதற்கு எதிராக கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் இறங்கவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொழிற்சங்க தலைவர்களுக்கும் இந்த துறைகள் தொடர்பான பிரதிநிதிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற நீண்ட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளின் ஊடாக சில சம்பள அதிகரிப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள போதிலும் மாதாந்த சம்பள அதிகரிப்பு குறைக்கப்படும் என தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. அரசுடன் பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடாத்தியும் எந்த பலனும் ஏற்படாததால் எதிர்காலத்தில் அனைத்து தொழிற்சங்கங்களும் கடுமையான தொழில் நடவடிக்கையில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். யாழில் சிறுமியொருவர் அதிக மாத்திரைகள் உட்கொண்டு தவறான முடிவெடுத்து நேற்று தினம் உயிரிழந்துள்ளார். இதன்போது கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுமி கடந்த இருபதாம் திகதி தவறான முடிவெடுத்து அதிக மாத்திரைகளை உட்கொண்டுள்ளார். இந்நிலையில் அவரது பெற்றோர் அவரை யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்த்தனர். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீதுவ கிடிகொட பொல்லன வத்த பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இளைஞர்கள் குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பேஸ்புக் விருந்து நேற்றிரவு சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. சுற்றி வளைப்பில் பதினைந்து பெண்கள் உட்பட எழுபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து போதைப்பொருள், கேரளா கஞ்சா மற்றும் சட்டவிரோதமான இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இதில் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகளை வைத்திருந்த மூன்று பெண்கள், பதினான்கு ஆண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விருந்தில் கலந்து கொண்ட பன்னிரண்டு சிறுமிகள் மற்றும் நாற்பத்தி ஏழு இளைஞர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பின் புறநகர் பகுதியில் வசிக்கும் பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதிற்கு இடைப்பட்டவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் சீதுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.